உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் நட்சத்திர பாதங்களில் இருக்கின்ற நட்சத்திரங்களுடைய வழிபாடு செய்து அன்றைய தினம் ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அளித்து வந்தார். மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷம் மற்றும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி முப்பதாவது நாள். இன்றைய விசேஷம் சுதந்திர தினம், அரசு விடுமுறை. நெல்லை குறுக்குத்துறை முருகன் பவனி, இருக்கன்குடி மாரியம்மன் புறப்பாடு, திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, அரவிந்தர் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி தசமி காலை ஏழு நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை காலை பத்து முப்பது வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி, ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற இந்த பகுதி ஆன்மீக ரகசியங்களை நேற்றைய தினம் பத்து குறிப்புகளை நாம் பார்த்தோம். இன்று தொடர்ந்து மேலும் சில பல பதிவுகளை பார்க்க இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமைகளில் நவகிரக சுக்கிரனுக்கு அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பன்னிரண்டு. பிரதோஷ காலத்தில் ரிஷப ரூட மூர்த்தியாய் மகேசனை தேவியுடன் வழிபடுவோர் ஆயிரம் அசுவமேத யாகங்களை செய்த பலனை பெறுவார். அதிலும் ஈசானிய மூலையிலே ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாரதனை பார்த்தால் எல்லா நோய்களும் வறுமையும் நீங்கும். பதிமூணு. மாதம் மாதம் உத்திரம் நட்சத்திரம் அன்று சிவனுக்கு தொடர்ந்து பதினோரு மாதங்கள் பால் அபிஷேகம் செய்தார் விரைவில் திருமணம் நடைபெறும். பதினாலு. கலியுகத்தில் காரிய சித்திக்கு துர்க்கை வழிபாடு அதுவும் ராகு காலத்தில் செய்வது சிறந்தது. ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரமே அமிர்த கடிகை நேரமாகும். சிறப்பான பரிகார நேரம். நெய் விளக்கு ஏற்றவும் உகந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள். துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வழிபட நாம் வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பதினைந்து. வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி அளவிலே ராகு காலத்தில் துர்க்கைக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட தெய்வ குற்றம் குடும்ப சாகம் சாபம் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரம் அன்று துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரையை பாதத்தில் வைத்து இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சம்பழ மாலையை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து வர அந்த குங்குமத்தை நெற்றில் வைத்து விட்டு வர உடனே திருமணம் நடைபெறும். பதினாறு. சங்கடகர சதுர்த்தியிலே விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட சங்கடங்கள் தீரும். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு எருக்கம் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபட பிள்ளைகள் கல்வியில் முன்னேறுவார். பதினேழு. இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரம் அன்று சந்தன காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சனை தீரும். பதினெட்டு. செவ்வாய்க்கு அதிபதியான முருக பெருமானுக்கு செவ்வாய் தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட மூன்று மாதத்தில் வேலை கிடைக்கும். பத்தொன்பது. விபத்துகளில் இருந்து தப்பிக்க அவிட்ட நட்சத்திரம் அன்று முருகனுக்கு வேலில் எலுமிச்சை சொருகி அர்ச்சனை செய்யும். இருபது. ருத்ராட்சம் சாலகிராமம் துளசி வில்வம் உள்ள இடத்தில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செய்வினை அணுகாது.
இருபத்தி ஒன்னு, பஞ்ச காவிய கலவையை வாரம் ஒரு முறை வீடுகளிலே தெளிக்க தோஷம் தீட்டு நீங்கி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பால், தயிர், கோமுத்திரம், சாணம் கலந்த பஞ்சகவ்ய கலவை. இருபத்தி ரெண்டு, புத்திரபாக்கம் இல்லாதவருக்கு ஆறு தேய்பிறை அஷ்டமியிலே கால பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிட்டும். இருபத்தி மூணு, வியாழக்கிழமையில் ஒரு நேரம் விரதம் இருந்து மாலையிலே ஆலய தட்சிணாமூர்த்திக்கு தொடர்ந்து நெய் விளக்கு ஏற்றி வர நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாட்களில் கருதரிப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. இருபத்தி நாலு, பெருமாள் கோயிலிலே உள்ள கருடாழ்வார் சந்நிதியை சுற்றி வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட சர்வதோஷம் கால சர்வதோஷம் நீங்கும். இருபத்தி ஐந்து, வறுமையில் இருப்பவருக்கு தானம் கொடுத்தல், பூஜை நடக்காமல் இருக்கும் கோயிலுக்கு பூஜை நடக்க உதவுதல், அனாதை பிணங்களுக்கு தகனத்திற்கு உதவுதல் ஆகிய மூன்றும் செய்தாலே அசுவமேத யாகம் செய்ததற்கு சமம். இருபத்தி ஆறு, தொழில் தடை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்க வாழ்விலே நலம் பெற, வெளிநாட்டு வேலை முயற்சியில் வெற்றி பெற என்ற நல்ல காரியங்கள் நடைபெற பௌர்ணமி தோறும் நடைபெறும் சத்யநாராயணா பூஜையில் கலந்து கொள்வது நற்பலன்களை தரும். இருபத்தி ஏழு, எத்தகைய கிரக தோஷமானாலும் தினமும் சுந்தரகாண்டத்தில் ஒரு அத்தியாயத்தை பாராயணம் செய்வது மிக மிக நன்மையை தரும். வாழைத்தண்டு திரியினால் வீட்டில் தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றமும் குலதெய்வ சாபமும் நீங்கும். இப்பொழுது நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்ற இந்த பகுதியிலே தொடர்ந்து நான்காம் பாவம், நான்காம் பாவத்திலே இருக்கின்ற கிரகங்கள், அதற்கு உரிய பரிகாரங்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்று நான்காவது இடம் லக்னத்திலிருந்து எண்ணி வர கேது இருந்தார். இயற்கையாகவே முரட்டு சாபம் கொண்டவர்களாக இருப்பார். அதற்கு ஏற்றார் போல கெட்ட நண்பர்களுடைய சேர்க்கை பல்வேறு பாவத் தொழில்களை செய்ய, பரம்பரை சொத்துக்களை பாதுகாக்க தவறும் செய்யலாம். பெற்றோர் மன வருத்தத்திற்கு சிலர் ஆளாகலாம். காதல் திருமணம் இப்பொழுது அவ்வளவு நல்லது அல்ல. வாகன ஓட்டிகள் நிதானமாக வாகனங்களை செலுத்துவது நல்லது. தாயின் உடல் நலம் குன்றும். வீட்டில் பெரும் குழப்பமும் சண்டையும் அடிக்கடி நடக்கும். கடன்காரர் தொல்லையும் தாங்க முடியாது. உத்தியோகத்தில் சிறு சிறு சங்கடங்களை கீழ்ப்படிந்தோர் தருவார். இதற்கு உண்டான பரிகாரம் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யலாம். நவகிரக சாந்தி ஓமமும் சண்டி ஓமமும் வசதி உள்ளவர்கள் செய்து கொண்டு வரலாம். அம்பாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அபிஷேகம் செய்து இருபது நபர்களுக்கு குறையாமல் அன்னதானம் செய்வது நல்லது. மகா கணபதி எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கவும் செய்யலாம். சௌந்தரிய லகரி, லலிதா சகஸ்ர நாமம் இவற்றை தினமும் காலையிலும் மாலையிலும் சொல்லி வருவது சால சிறந்த பரிகாரமாகும். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே புதன் பெயர்ச்சியால் அடுத்த மாதம் வேத சாஸ்திரத்தின்படி புதன் தனது ராசியை செப்டம்பர் மாதத்திலே இரண்டு முறை மாற்றப் போகிறார். செப்டம்பர் நான்காம் தேதி முதல் சிம்ம ராசியிலும், அதே மாதம் இருபத்தி மூணாம் தேதி சொந்த ராசிக்கும் கன்னிக்கும் அவர் மாற இருக்கின்றார். அப்படிப்பட்ட மாற்றத்தால் பணத்தை அள்ளி கொடுக்கும் புதன் பெயர்ச்சி இன்னும் பத்து நாட்களில் இந்த ராசிகளுக்கு குபேர யோகம். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் கிரகம் புத்திசாலிதனம், அறிவாற்றல், பேச்சாற்றல், மனசாட்சி, செல்வம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார். அதுபோல புதன் கிரகம் mithunam மற்றும் kanni ராசிகளுடைய அதிபதியாகும். ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் செல்வ இடத்தில் இருந்தால் அந்த நபருக்கு வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவர் எடுக்கும் அனைத்து முடிவுகளும் அவருக்கு நல்ல வெற்றியை நற்பலனை அளிகிறது. இந்த நிலையிலே தற்பொழுது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று காலை ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு புதன் கடக ராசியிலே, அதாவது சிம்ம ராசியில் நடக்கும் அந்த பெயர்ச்சியும், மேலும் kanni ராசியிலே நடக்கும் அடுத்த மாத பெயர்ச்சி, இரண்டு இரட்டை பெயர்ச்சிகள். mithunam என்பது சிறந்த ராசியாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சியிலே மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படலாம். சமய காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை உண்டாகும். சமுதாயத்தில் மரியாதை கூடலாம். வேலையும் வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீர்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஏற்ற நேரமாக இருக்கும். முயற்சி செய்தால் உங்கள் விருப்பமான மேன்மையான வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்கள் இந்த புதனுடைய பெயர்ச்சி அவர்களுக்கு தொழிலிலே முன்னேற்றத்தை கொண்டு வரும். அது மட்டுமன்றி வியாபாரத்தில் லாபம் பெருகும். முதலீடு செய்வதற்கு இதுவே சரியான நேரம். இந்த காலகட்டத்தில் thulam ராசிக்காரர்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். பண உதவி கிடைக்க பெறலாம். வியாபாரத்தில் மிகப்பெரிய ஆர்டரை பெறலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த பெயர்ச்சி ஒரு நல்ல நிலையை, வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒப்பந்தத்தை கொண்டு வரும். சிறப்பு நபர் உதவியுடன் பெரிய திட்டத்தை முடிப்பீர்கள். பொருளாதார நிலையும் முன்னேற்றம் அடையும். காதல் உறவுகளே இனிமை இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பையும் பாசத்தையும் அதிகரிக்க மென்மையான அணுகுமுறையை கடைபிடிப்பது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். பொது கருத்தாக இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கணிக்கின்ற பலன்கள் யாவும் உங்களுக்கு மொத்தமாக அது நன்மையை தரும் என்ற விதத்திலே யாராருக்கெல்லாம் தனிப்பட்ட முறையிலே ஜோதிட வழிகாட்டுதல் தேவையோ அவர்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், பரிகார பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார குறிப்பு என்ற அற்புதமான பகுதிகள் இணைக்கப்பட்டு உங்களுக்கு உபயோகம் ஆகின்ற அளவிற்கு அதிலே வருகின்ற செய்திகள் உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலை காட்டும். உங்களை சிறப்பாக இயங்கும்படி அந்த ஜோதிட சாஸ்திரம் உதவி செய்யும். இது வேதத்தின் கண் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுவே கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் மேலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று மதியம் ஒரு மணி வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மேலும் கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழுமையான கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு தொடர்ந்து முருகனின் வழிபாடு அவர்களுக்கு தேவை. வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான மந்திர பாடல்களை பாராயணம் செய்வது மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இவர்களுக்கு மதியம் ஒரு மணிக்கு மேல் சந்திராஷ்ட தினம் தீட்சணை தொடங்குவதால் இவர்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி வாகனங்களை இயக்க வேண்டும். அவ்வாறு ரிஷப ராசிக்காரர்கள் இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம் கட்டுப்படும், மட்டுப்படும். இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலமாக இடையூறுகள் விலகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவரோடு பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவருக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகள் குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுய ரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பண வரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையுடன் கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பளு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக வாய்ப்பு உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரம். தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பளு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம், செயல்களிலே பரபரப்பு காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மையை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மையை அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் விஷயங்களை தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர் அனுசரித்து செல்வது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சக ஊழியர் விஷயங்களை தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக சிரமங்கள் குறையும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள்.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.